உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டாட்டா வர்றாரு, கதற விட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல்லோட டாட்டா சேர்ந்துட்டாரு அப்படின்றதான் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த பிஎஸ்என்எல் டாட்டா இவங்களுடைய கொலாபரேஷனுடைய பின்னணி என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம பேச போகிறோம். இப்படி கொலாபரேஷன் பண்ணதுக்கப்புறம் பிஎஸ்என்எல்லால் ஜியோவை கதற விட முடியுமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக வந்து பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு டக்குன்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு வேணாம்ப்பா, மற்ற எந்த நெட்வொர்க்கும் வேணாம்ப்பா, நான் வந்து பிஎஸ்என்எல்லே மாறிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் பிஎஸ்என்எல்க்கு நெட்வொர்க் வந்து மாறி இருக்கிறாங்க. இந்தியாவில் இருபத்தஞ்சு லட்சம் பிஎஸ்என்எல் சிம் கார்டு வந்து விற்பனை ஆயிருக்கு. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம வந்து பேச போகிறோம். ஃபைவ் ஜி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பிரைவேட் நெட்வொர்க் வந்து நம்மக்கிட்ட இருந்து காசை உருவி இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய டார்க் சீக்ரெட்டையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம், டீட்டெயில்டாக பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பசங்க ஃபோனே நோண்டிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சே அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்கள் வீட்டு பசங்களோட ஃப்ளெக்சிபிளான டைமில் அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த சூப்பர்னோவா ஆப்பில் நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால ஒரு கிளாஸ் ரூமில் டீச்சர் ஸ்டூடெண்ட்டோட ஒரு மாதம் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒக்காபுலரியை உங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த ஏஐயோட ஒன் வீக்லேயே கம்யூனிகேட் பண்ணுறாங்க. ஏஐன்னு மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் மூலியமாக ஒரு ட்ரெயினர் டீச்சர் உங்கள் வீட்டு பசங்களுக்கு சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் வடிவமைச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட் தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த Supernova A I spoken English கோர்ஸில் உங்கள் வீட்டு குழந்தைகளும் கலந்துக்கிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கான்டாக்ட் டீடைல் வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு ஊரில் ஒரு பெரிய ஜூ கம்பெனி வந்து இருக்கு. அந்த ஜூ கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னா, எல்லாரும் வாங்க விலங்குகளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. என்ட்ரி டிக்கெட் இருபது ரூபா அப்படின்னு வந்து சொன்னாங்க. இருபது ரூபா அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில மக்கள் மட்டும்தான் உள்ளே வந்து விலங்குகளை பார்த்தாங்க, எல்லாரும் வந்து பார்க்கல. அப்போ எல்லா மக்களும் உள்ளே வந்து இந்த விலங்குகளை பார்த்தா பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து விலங்குகளை பார்க்கலாம், ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே எல்லா மக்களும் அந்த ஜூக்குள்ளே வந்து என்ட்ராயிட்டாங்க. ஜூக்குள்ளே எல்லா மக்களும் என்ட்ரான உடனே விலங்குகள்லாம் பார்த்து ரசித்து, இந்த விலங்குகள் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட்டோட ஜாலியாக ரசிச்சுட்டு இருக்கும்போது, நீங்கள் இரநூறுவா பே பண்ணலைன்னா இந்த கூண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய விலங்குகளை திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ, இந்த விலங்குகளை வந்து திறந்து விட்டிங்கன்னா அவ்வளோதான், என்ன ஆகும்னு தெரியாது, நாங்கள் இரநூறுவா பே பண்ணுறதுக்கு ரெடி ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இரநூறுவா பே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நெட்வொர்க் கம்பெனிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுற ஒரு வேலையாக இருக்குது. இதுக்கு பின்ன இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினாறில் உள்ளே வந்து என்ட்ராக ஆரம்பிச்சது.
ஜியோ வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஜிபி, ஒரு வோடஃபோனாக இருந்தாலும் சரி ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டு இருந்தாங்க. ஜியோ அப்படின்ற நெட்வொர்க் உள்ளே வரும்போது ஃப்ரீயாக நாங்கள் ஜிபி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்நெட் தந்தோடனே அந்த ரெண்டு கம்பெனியும் ரேட்டை கம்மி பண்ணிட்டாங்க. அவங்க காம்படிஷனில் ஓடினாங்க. காம்படிஷனில் ஓட முடியாத ஒரு சில கம்பெனிகள், ஏர்செல் மாதிரியான கம்பெனி, ஒரு சில டொக்கோமோ மாதிரியான கம்பெனி, அவங்க காம்படிஷனில் ஓட முடியல. அரசியல் காரணம், ஊழல் காரணம், இப்படி பல வகையான காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்கள் காரணமாக ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மூன்று கம்பெனி தான் ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன், அதுக்கப்புறம் பிஎஸ்என்எல். ஸோ மூணு கம்பெனி ப்ரைவேட் கம்பெனி, ஒரு கவர்மெண்ட் கம்பெனி. இவங்க மட்டும்தான் இன்றைக்கி வந்து ப்ரைவேட் நெட்ஒர்க்காக வந்து ஃபோன் நெட்ஒர்க்காக வந்து வண்டியை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும் போது ஜூன் மாதம் ஃபஸ்ட் வீக் என்னாச்சு, ரிசல்ட் எல்லாம் வந்துச்சு. எலெக்ஷன் ரிசல்ட் வந்து ஒரு மாதத்தில் டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜியோ ஒரு இருபது சதவீதம் வந்து அவங்களுடைய ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண, டேரிஃப் ப்ரைஸை அவங்க இன்க்ரீஸ் பண்ணோன்னே ஏர்டெலும் வோடஃபோனும் நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து வெகுண்டு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்குங்க ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நாங்களாம் முட்டாளா டக்குன்னு இப்படி ஏற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஃபைவ் ஜி சர்வீஸ் வந்து கொடுக்க போகிறோம், அதுக்காக தான் இதோட ரேட்டை வந்து ஏற்றிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ ஃபைவ் ஜி சர்வீஸ் அப்படின்றது கொடுக்கப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கும்போது இந்த ஃபைவ் ஜி சர்வீஸ்ன்றது யாருக்கு தர்றாங்கன்னா, நீங்கள் டெய்லி ஒரு ஜிபி ஒன்றரை ஜிபி ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்குலாம் கிடையாது. யார் ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி ரீசார்ஜ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஃபைவ் ஜி சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து கிடைக்கிது, ப்ராப்பராக கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது எங்கள் எல்லாருக்கும் ஏன் வந்து இவ்வளோ ஃபீஸ் போட்டிருக்கீங்க, இவ்வளோ டேரிஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கேள்விகளும் சோசியல் மீடியாவில் எழுந்த வண்ணம் தான் இருக்குது. ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாடகை அப்படின்றது ஜனவரி மாதம் முப்பத்தோரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டு வாடகை கொடுப்போம். சேலரி அப்படின்றது மார்ச்சில் ஒரு முப்பத்தோரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு மாதம்ன்றது முப்பது நாள் முப்பத்தோரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த ஃபோன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாள் அப்படின்றது ஒரு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க. மற்றவங்களுக்குலாம் வந்து பன்னெண்டு மாதம் தான் ஒரு வருஷம் அப்படின்னா இந்த ஃபோன் கம்பெனிஸ், இந்த நெட்வொர்க் கம்பெனிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுக்கு பதிமூணு மாதம் ஒரு வருஷத்துல வந்து வரும். ஸோ அப்போவே மக்கள் வந்து நாங்கள் என்ன முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறையா கம்பு சுற்றி அதுக்கப்புறம் ஓஞ்சி போயிட்டாங்க. இப்போது ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர்லாம் சோசியல் மீடியாவில் கதறிட்டாப்ல, நான் ஜியோ தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரேட்டு ஏற்றிட்டீங்க, என்னையால் முடியல, நான் பிஎஸ்என்எல் மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் வந்து அவர் வந்து மாறினார். ஸோ அவர் மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் புது பிஎஸ்என்எல் சிம் கார்டு வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரெண்டரை லட்சம் பேர் எனக்கு வேற நெட்வொர்க் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்என்எல் மாறி இருக்காங்க. ஸோ இப்போ இந்தியாவில் எவ்வளோ பேர் என்ன நெட்வொர்க் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம்னா ஜியோ தான் நம்பர் ஒன்ல இருக்குது. லாஸ்ட் மந்த் எடுத்த சர்வே படி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து ஜியோ சிம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏர்டெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தெட்டு கோடி பேர் வந்து ஏர்டெலை யூஸ் பண்ணுறாங்க. வோடஃபோன் வந்து பத்தொம்போது கோடி பேர், விஐ விஐ சிம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது கோடி பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிஎஸ்என்எல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட்டோடைய சிம் கார்டை எட்டு புள்ளி எட்டு கோடி பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ கோவத்தில், ஆதங்கத்தில், கடுப்பில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர்னா இந்த ஒரு ரெண்டரை லட்சம் பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறி இருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பிஎஸ்என்எல் புது சிம் வாங்கியிருக்காங்க.
இதில் பெரும்பாலான பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா இந்த பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கல்ல. ஏன்னா இந்த பட்டன் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க இருபத்தெட்டு நாளைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது நாற்பது நாளைக்கு பிஎஸ்என்எல் வந்து நூற்றி ஏழு ரூபாய்க்கு தர்றாங்க. அப்போ ஆயிரத்தி அறநூறுபா ஒரு வருஷத்துக்கு நமக்கு லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதுலேயும் பட்டன் ஃபோன் வச்சிருக்கிற நிறைய பேர் பிஎஸ்என்எல்க்கு கன்வெர்ட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த நெட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு பிஎஸ்என்எல் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடுத்து இதில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போது நார்மல் கால் பேசணும் பார்த்தீங்களா, அது மலை கிராமம் இந்த மாதிரி இடங்கள்ல கூட பிஎஸ்என்எல் அப்படின்றது பர்ஃபெக்டாக கேட்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து லடாக் வந்து போயிருந்தான். லடாக் போகும்போது அவனுக்கு மற்ற நெட்ஒர்க்லாம் பெரிய அளவில் எடுக்கலை, ஆனால் பிஎஸ்என்எல் அப்படின்றது வந்து எடுத்தது. அப்போது இந்த கால் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலை கிராமங்கள் இந்த இடங்கள்லாம் கூட இந்த பிஎஸ்என்எல் அப்படின்றது பிரச்சனை இல்லாமல் எடுக்கும் அப்படின்றது தான் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணுற வெகுவான கஸ்டமர்ஸ் வந்து சொல்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டவர் அப்படின்றது அங்கங்கே எல்லா இடங்கள்லையும் இருந்தாலும் நீங்கள் ஒரு சில ஏரியாக்களுக்கு போகும்போது நீங்கள் பிஎஸ்என்எல் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வோடஃபோன் டவர்லேருந்தும் கால் வரும். நீங்கள் ஜியோ யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து வேற ஒரு டவர் மூலியமாக கால் வரும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும். வேறு வேறு ஊர்களில் கடன் வாங்கி மாற்றி மாற்றி, அதாவது பிஎஸ்என்எலோட டவரை வந்து ஜியோ யூஸ் பண்ணுறது, அப்படி மாற்றி மாற்றி அங்கங்கே கால் அப்படின்றது பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. இங்கே இன்டர்நெட் யூசேஜுக்கு தான் நம்ம எந்த நெட்வொர்க் நல்லாயிருக்கும், ஜியோ நல்லா இருக்குமா, ஏர்டெல் நல்லா இருக்குமா, பிஎஸ்என்எல் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுறதுல இந்த பிஎஸ்என்எல்ல இந்த ஃபோர் ஜி அப்படின்ற ஒரு விஷயம் இந்தியாவில் இருபது சதவீதம் பேருக்கு தான் இருக்குது. இருபது சதவீத இடங்கள்ல தான் அவங்களால கொடுக்க முடியுது. அப்போ இந்தியாவில் முழுமையாக பிஎஸ்என்எல் ஃபோர் ஜியை கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு சரியான ரேட்டு பிஎஸ்என்எல் மூலியமாக மக்களுக்கு போய் சேரும்போது, டேரிஃப் போய் சேரும்போது, ஸோ பிஎஸ்என்எல்லாலையும் ஒரு காம்படிட்டிவான ஹெல்த்தியான காம்படிஷனை ப்ரைவேட் நெட்வொர்க்கோட கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. இதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து டாடா கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா, டிசிஎஸ் கம்பெனி, ஏன்னா டிசிஎஸ் கம்பெனின்றவங்க கவர்மெண்ட் செக்டாருக்கு நிறைய சப்போர்ட்டிவ் மாடல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சாஃப்ட்வேர்லேருந்து ஆரம்பித்து நிறைய சப்போர்ட்டிங் மாடலாக ரயில்வேலேருந்து நிறைய விஷயங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ அப்படி சப்போர்ட்டிவாக இருக்கும்போது டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே நாங்கள் பிஎஸ்என்எல் கூட சேர்றோம், சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறோம், ஒர்க் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு ஃபண்ட் ரைஸ் பண்ணுங்கள், ரைஸ் பண்ணிங்கன்னா பிஎஸ்என்எல்லையும் பெட்ரு நெட்வொர்க்காக நம்ம கிரியேட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பிஎஸ்என்எல் அப்படின்ற ஒரு கம்பெனி நாற்பத்தி எட்டாயிரம் கோடி அளவுக்கு ப்ராஃபிட் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சில ஊழலின் காரணமாக, ஒரு சில பாலிடிக்ஸின் காரணமாக, ஒரு சில பிஎஸ்என்எல் எம்ப்ளாயினுடைய அரகன்ஸ் அது ரொம்ப கம்மி. ஸோ அப்படி இப்படி நிறைய காரணங்கள் காரணமாக என்னாச்சு அப்படின்னா பிஎஸ்என்எல் அப்படின்ற ஒரு விஷயம் சரிவை நோக்கி போனது. அப்போ நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து கவர்மெண்ட் கிட்ட டிசிஎஸ் கம்பெனி, டாடா கம்பெனி கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கேட்டதன் விளைவா உடனே அவங்க அன்னைக்கே வந்து சாங்ஷன் பண்ணி ஒரு ப அந்த ஃபண்டை ரைஸ் பண்ணி இதுக்கு ஒத்துருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் பிஎஸ்என்எல்லையும் ஃபோர் ஜி நெட்வொர்க் அப்படின்றது ப்ராப்பராக கிடச்சிருக்கும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அதர் நெட்வொர்க், ப்ரைவேட் நெட்வொர்க்லாம் ஃபைவ் ஜின்னு போயிட்டாங்க, சிக்ஸ் ஜின்னு போயிட்டாங்க. அப்படி போனதுக்கப்புறம் இப்போ ஃபோர் ஜிக்காக ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பதினஞ்சாயிரம் கோடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டிசிஎஸ் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக இப்போ வர்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த ஏரியாலெல்லாம் ஃபோர் ஜியை வந்து ஸ்ட்ராங் பண்ணிடுவோம், இந்த ஏரியாவில் பிஎஸ்என்எல்ல ஃபோர் ஜி வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தை சேர்ந்த டீமில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருந்தா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. அப்போ கவர்மெண்ட்டால் பண்ண முடியாமல் இல்லை, கவர்மெண்ட் வந்து பண்ணாமல் டிலே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி கிட்ட பேசும்போது அவங்க வந்து சொன்னாங்க. என் பேரை சொல்லிடாதீங்க, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி பிஎஸ்என்எல் நிறுவனம் இந்தியாவில் தலை சிறந்த நிறுவனமாக மாற முடியும். அதற்கு ஒன்றுமே இல்லை. இப்போ டிசிஎஸ் வந்து டாடா நிறுவனம் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. டாடா நிறுவனம் சப்போர்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஃபோர் ஜிக்கு அந்த டவர் இல்லை, இந்த டவர் இல்லை, வோடோஃபோன் டவரை கடன் கொடுங்க, இப்படி நிறையா விஷயங்கள் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. கவர்மெண்ட் மனசு வச்சாங்கன்னா, ஏன்னா எலான் மஸ்க் வந்து இந்தியாக்குள்ளே வரணும்னு சொல்லிட்டு பல ஆண்டு காலமாக தீவிரமாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு இன்டர்நெட் சர்வீஸ் வச்சிருக்காரு, ஸ்டார் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது பிஎஸ்என்எல், டிசிஎஸ், அதான் டாடா நிறுவனம் ப்ளஸ் எலான் மஸ்கோட சேர்ந்தாங்க அப்படின்னா சரியான விலையில், மலிவான விலைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா இன்றைக்கி இன்டர்நெட்டுன்றது காஸ்ட் காஸ்ட்லி ஆயிடுச்சு. சரியான விலையில் பிஎஸ்என்எல் ஆலையும் இந்த டேரிஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, four G, five G, six G அந்த டைமில் அவங்களாலையும் காம்படிட்டிவாக இருக்க முடியும். அப்படி இருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து தனியாளாக மோனோபோலியா ஜியோ, ஏர்டெல், வோடோஃபோன் இவங்க மூணு பேர் மட்டும் பேசிக்கிட்டு ரேட்டை ஏற்றுறது அப்படின்றது ஏறாமல் பிஎஸ்என்எல் காம்படிட்டிவாக இருக்கும்போது ரேட் அப்படின்றது சரியான ரேட்டில் மக்களுக்கு சர்வீஸ் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் செக்டார் மட்டும் வளர்ந்து போனாலும் ஒரு சில கவர்மெண்ட் எம்ப்ளாயினுடைய அரகன்ஸ் அப்படின்றது வளரும். அப்போ ப்ரைவேட் செக்டாரும் முக்கியம். ஸோ அவர் சொல்கிறது பிஎஸ்என்எல்லும் முக்கியம், ஜியோ ஏர்டெலும் முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அந்த பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி வந்து சொன்னாப்ல. அவர் சொன்னதில் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சது என்னென்னா, இன்றைக்கி வந்து தாத்தா வர்றாரு, அதாவது டாட்டா வர்றாரு, கதற விட போகிறாரு அப்படின்றதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஒழுங்காக டாட்டா டிசிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணி ப்ராப்பராக பிஎஸ்என்எல்லாம் வளர்க்கணும்னு நினச்சாங்கன்னா அது இந்தியன் ஒன்று மாதிரி இருக்கும். டாட்டா வர்றாரு, கதற விட போகிறாரு, ஜியோவை கதற விடுவார். அப்போ ஜியோவும் ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அது ஜியோ மட்டும் கிடையாது, ஏர்டெல் எல்லா நெட்ஒர்க்குக்கும் இது பொருந்தும். அதுவே ப்ராப்பரான சப்போர்ட் கவர்மெண்ட் கிட்ட இல்லைன்னா டிசிஎஸ் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் தாத்தா வர்றாரு, கதற விட போகிறாரு, இந்தியன் டூ மாதிரி தான் அதோடைய ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஎஸ்என்எல் எம்ப்ளாயி சொன்னார். அந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ கவர்மெண்ட் வந்து நமக்கு இந்தியன் ஒன்றை தரப்போகிறாங்களா இல்லை இந்தியன் டூவை தரப்போகிறாங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.